ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் பெப்பர் கறி தாங்க பார்க்க போறோம். சிக்கன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு டைம் இந்த மாதிரி கறி செஞ்சு பாருங்க. சாதத்தோட மட்டும் இல்லாம இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, பூரி, புலாவ் வெரைட்டிஸோட எல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. நல்லா சுருக்குன்னு மிளகோட அந்த ஃபிளேவரோட சாப்பிட கிரேவி ரொம்பவே டேஸ்டியாவும் சூப்பராகவும் இருக்கும். இப்ப இந்த டேஸ்டியான சிக்கன் பெப்பர் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்ஸி ஜார்ல ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் முக்கால் கிலோ சிக்கனுக்கு சரியா இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் பட்டை சேர்த்துக்கலாம். நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்பைசஸ் ஃப்ரை ஆனோடனே மூணு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாங்க. ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி அதிகம் சேர்க்க கூடாது, ஒரே ஒரு பழம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்ப தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு இதுல வந்து குருமிளகோட காரம் தான் அதிகமா இருக்கணும், மிளகாய் தூளோட காரம் கம்மியா தான் இருக்கணும். அதனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃபிளேம்ல நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் இந்த கிரேவி எல்லாம் செய்யும் போது சாஸ் சேர்த்துவாங்க, அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நம்ம வீட்ல நார்மலா சாஸ் சேர்த்து கிரேவி செய்ய மாட்டோம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோயா சாஸ் சேர்த்திருக்கேன். சாஸையும் சேர்த்து நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப அப்படியே மூடி வச்சிருவோம். மீடியம் ஃபிளேம்லயே ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் இருக்கட்டும். சிக்கன்ல இருந்து நல்லா தண்ணி எல்லாம் வெளியே வரட்டும். பாருங்க, நான் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃபிளேம்லயே விட்டுருந்தேன். சிக்கன்ல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வெளியே வந்திருக்கு. இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம அரைச்ச ஜீரகம், குருமிளகு, சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃபிளேம்ல வச்சிட்டீங்கன்னா பொடி டக்குன்னு வந்து கரிஞ்ச மாதிரி ஆயிடும். இதோடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். சிக்கன் வேகறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க.
மறுபடியும் மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் இருக்கட்டும். இடையில இடையில ஓபன் பண்ணி கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். பாருங்க, நான் ஒரு ஏழு நிமிஷம் மூடி வச்சிருந்தேன். நல்ல கிரேவி வந்து சுண்டி நமக்கு சிக்கனும் நல்லா சாஃப்டா வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த கன்சிஸ்டன்சில இருக்கும் போதே ஸ்டவ் அணைச்சிட்டேன். நம்ம சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட, பரோட்டாக்கெல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். இதையே நீங்க நல்லா சுக்கா மாதிரி செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். கிரேவியை நல்லா சுண்ட வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா சுக்கா மாதிரி சூப்பரா இருக்கும். பெப்பர் சுக்கா மாதிரி இருக்கும். இப்ப நம்ம சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, சிக்கன் செம்ம சாஃப்டா வந்திருக்கு. அவ்வளவுதான், நல்ல ஜூசியாவும் இருக்கும். இப்ப கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான பெப்பர் சிக்கன் கிரேவி சூப்பரா ரெடிங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல செம்ம டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட்ல ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அல்டிமேட்டான டேஸ்டா இருக்கும். பரோட்டா, நான் வெரைட்டிஸோட, புலாவ் வெரைட்டிஸோட, சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்தி பூரிக்கு எல்லாமே சூப்பர் பர்ஃபெக்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.